வணக்கங்க. தருமபுரி மாவட்டம் அரியகுளம் பக்கம் இருந்து ஒரு அழகான கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க நான். என் பேர் சரவணனுங்க. இப்போ நம்ம நெல் ஒரு அரை ஏக்கரா பண்ணியிருக்குங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம், ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் எல்லாருமே நெல் பண்ணாங்க. ஏன்னா மழை இல்லை, தண்ணி இல்லாதனால யாரும் நெல் பண்ணலைங்க. இப்போ வந்து நிறையா பேர் நிறைய இடத்துல பயங்கரமாக எல்லா ஊர்லேயுமே நெல் போட்டிருக்காங்க. அருமையாக விளைச்சல் இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்மளுது பாருங்கள் நெல் கதிர் எப்படி இருக்குன்ட்டு. இது காரணம் என்ன தெரியுங்களா? இப்போ ஆர்கானிக் முறையில் கோவிந்தராஜ் சார், அதாவது மாரண்டள்ளி பக்கத்தில் அக்ரின்னு ஒருத்தர் இருக்காருங்க. ஆர்கானிக் முறையில் நம்மளுக்கு மருந்து கொடுத்துட்ருக்காருங்க. அது ஒரு 2 டைம் தாங்க தண்ணியில் மிக்ஸ் பண்ணி விட்டது. அருமையான ஹீல்டுங்க, செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு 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 10 மூட்டை, ஒரு 5 மூட்டை எடுக்கிற இடத்துல ஒரு 18 20 மூட்டை எடுக்கிற அளவுக்கு இந்த மருந்து இருக்குங்க. இப்போ நான் வந்து இப்போ பாருங்கள், இப்போ நெல் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த மருந்து அந்த அளவுக்கு ஒரு ஆர்கானிக் முறை, கெமிக்கலோ சைடு எஃபெக்ட்ஸோ எதுவுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஆர்கானிக் முறையில் கொடுக்குறாருங்க. இது எனக்கு சொன்ன, இது இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்த எங்கள் அக்ரி சார் கோவிந்தராஜ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்களும் பாருங்கள், பார்த்து பயன்படுத்துங்க. பயன்படுத்துக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.